உறவுகளே வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் ks shankar. இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், டைட்டிலில் பார்த்துருப்பீங்க, அதாவது தமிழில் பார்த்துருப்பீங்க, காதலின் அறிமுகம்னு சொல்லி போட்டிருப்பேன். எங்களோட வீடியோக்கள் தொடர்ச்சியாக பார்க்குறாக்களுக்கு, எங்களோட வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறாக்களுக்கு தெரியும். அதாவது நான் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவோட இருந்து கதைச்ச வீடியோவில் சொல்லியிருப்பேன். அம்மாவே சொல்லியிருப்பேன் காதல் இருக்குன்னு சொல்லி. புதுசாக வராக்களுக்கு தெரியாத காதல் இருக்குன்னு சொல்லி. ஆனால் இருக்குதான், இப்போயும் இருக்குதான், ஒத்துக்கொள்கிறேன். என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், அந்த ஒரு காதல்னு சொன்னாலே நிறைய பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எனக்குமே அந்த வீடியோவில் போட்ட அப்புறமே நிறைய பிரச்சனைகள் வந்தது. அதோட கடைசியாக எங்கிட்ட விட்டு அம்மா சொல்லி போட்டா, வேணாம் விடு, அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போட்டா. எனக்கு மனசு கேட்கல. என்ன சொல்கிறது, விடக்கூடாது, காதலிச்ச விடக்கூடாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நானுமே என்ன செய்துட்டேன்னு சொல்லி சொன்னால் ஒரு தவறான முடிவு, அதாவது ஓடிப்போன்னு நினைக்காங்க. இந்த வீடியோ ஓடி வீட்டை தெரியாத எடுத்துக்கொண்டிருக்கேன், வேறு வீடியோ எடுக்கணும்னு சொல்லி தான் வந்து எடுத்துக்கொண்டு நிற்கிறேன். என்னென்னு சொன்னால், நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிவு திருமணம் செய்துட்டேன். அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது. நான் நண்பரோட போய் தான் செய்தேன். நான் அது இது வரைக்குமே ஒருத்தருக்குமே தெரியாது. அப்படி ஒருத்தருக்குமே தெரியாமல் வச்சு கொண்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நான் வீட்டை சொல்லுவோம்னு சொல்லி போட்டு யோசிச்சேன் நான். அதான் நான் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கேன். நீங்கள் யோசிப்பீங்க, தம்பி தான் நீ நேரடியாக சொல்லிட்டு போகலாம் தானே, வீடியோ என்ன எடுக்கிறேன்னு சொல்லி யோசிப்பீங்க. வீடியோ என்ன எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால், நான் அம்மாவுக்கு சொல்லலை அந்த பதிவு திருமணம் நடந்ததுன்னு சொல்லி. அப்போ உண்மையிலேயே நான் தனியாக போய் சொன்னேன்னு சொன்னால் சத்தியமாக பேச்சு விழும், அடியும் விழக்கூடும். சரி நான் என்ன செய்யறாங்க தெரியலை. ஆனால் நான் என்ன சொல்கிறது, வீடியோ எடுத்துக்கொண்டு போய் சொன்னேன்னு சொன்னால் வயசுலேயும் யோசிப்பேன், வீடியோ எடுக்கிறானே ஆட்கள் நான் பார்க்குங்களேன்னு சொல்லி போட்டு கொஞ்சம் நேரம் சப்போர்ட் பண்ணுவா என்று சொல்லி நினச்சி தான் எடுத்துக்கொண்டிருக்கேன். நான் இப்போ கூடி வேற ஒரு வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கேன். அப்புறம் எடுத்துகிட்டு வந்து உங்களோட கதைக்க போகணும். நீங்களோட கொமெண்ட்ஸில் கொஞ்சம் போய் கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வி கேட்க போகணும் தான் சொல்லி வச்சிருக்கேன் நம்மாட்ட. பாபா கொஞ்சம் கூப்பிடுவோம். நீங்கள் கிளம்பி யோசிக்கலாம், தம்பி பிள்ளையான செயல் நீ கொஞ்சம் பொறுத்து பார்த்துருக்கலாம்னு சொல்லி சொல்லுவீங்க. காதல்னு சொல்லிக்க நிறைய பிரச்சனை இருப்பா. ஆண்கள் சைட்லேயும் சரி பெண்கள் சைட்லேயும் சரி நிறைய பிரச்சனை வரும். ஒரு சில இடங்களில் ஒத்துக்கொள்ளின தான், அப்படிப்பட்ட குடும்பம் இருந்தால் ஓகே. ஆனால் எங்கிட்ட விட்டால் கொஞ்சம் பிரச்சனை வந்துட்டுது. அதால் பார்த்தீங்கன்னா சொன்னால் இதுக்கு மேலே பொறுத்து சரி வேணாம்னு சொல்லி தான் நான் பதிவு திருமணம் செய்துட்டேன். நண்பரோட போய் அலசனாக்கள் மற்றது சிவரன் தனுசாந்த் மகராஜாக்களோட போய் தான் செய்தேன் நான். அது ஒருத்தருக்குமே தெரியாது, அவங்க ஒருத்தருக்கும் சொல்லல. ஆனால் இப்போ என்ன செய்யப்போன்னு சொல்லி சொன்னால் அம்மாட்ட போய் சொல்லப்போன்னு சொல்லிவிட்டு என்ன மாதிரி நடக்குன்னு சொல்லி தான் உங்களை காட்ட போகிறேன். சில நேரம் கூட நடந்துச்சுன்னு சொன்னால் இந்த வீடியோ போடவே மாட்டேன். அப்படியே நான் அழிச்சு விட்ருவேன், அழிக்க மாட்டேன், போட மாட்டேன். ஒரு ஞாபகத்தை வச்சிருப்பேன். எனக்கும் பதட்டமாக இருக்கு உண்மையிலேயே, என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லி. அந்த டைமில் ஒரு ஆசையில் ஒரு இதை தொடங்கினா முடிக்கணும் ஒரு விஷயத்தை. அதாவது இன்னொரு ஆளுக்கு நாங்கள் முன்னுதாரணம் இருக்கணும்னு சொல்லி யோசிப்போம். ஆனால் நல்ல காரியங்களில் முன்னுதாரணமாக இருக்கணும். ஆனால் எனக்கு இது போடக்கூடாதுன்னு யோசிச்சேன், நான் வீடியோ போடக்கூடாது, இதை பார்த்து இன்னொரு ஆள் கெட்டு போடணும்னு சொல்லி யோசிச்சேன். தயவு செய்து பார்க்க நீங்கள் அப்படி நினைச்சுக்கொள்ளாங்க. உங்களோட குடும்பத்தின் சம்மதத்தோட திருமணம் செய்து கொள்ளணும், அது ஓகே தான். ஆனால் திருமணம் இலங்கை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்துக்கள், அதாவது சம்பிரதாய ரீதியாக திருமணம் செய்கிறது. பதிவு திருமணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இது. அப்போ நாங்கள் பதிவு திருமணம் செய்தாலே நாங்கள் திருமணம் செய்துட்டோம்னு அர்த்தம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சம்பிரதாய ரீதியாக எங்களுக்கு திருமணம் நடக்கலை. சரி, அது நடக்கலாம். சில இந்த வீடியோ போட்டால் அதுக்கப்புறம் நடக்கக்கூடும் அந்த வகையில். அப்போ இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் அம்மாட்ட போய் சொல்ல போகிறேன். நீங்களும் பார்க்க போகிறீங்க. கணக்கு காய்ச்சான்னு சொன்னால் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தான் போட, நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. உண்மையிலே பதட்டமாக இருக்குது. நான் இந்த கை நடுங்குது கொஞ்சம். என்னென்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு பதட்டமாக இருக்குது. சரி, இப்போ நாங்கள் போய் என்ன மாதிரி சொல்லி காட்டிக்கொள்ளும். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் இருப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுலேயும் கேட்குறேன், கெஞ்சி கேட்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு இப்போ நடக்க போகிற விஷயங்களை பாருங்க. சரி, நான் போகிறேன். சரி, இப்போ வந்துட்டா. வணக்கம்.
வணக்கம்.
கொமெண்ட்ஸில் கேட்பேன் எப்படி இருக்கிறான்னு சொல்லி.
ம். சும்மா இருக்கிறேன்.
சும்மா இருக்கேன். சரியா, நிறைய கொமெண்ட்ஸில் கொஞ்சம் கேள்விகள் கேட்டு அது நான் பிறகு கேட்கணும். சரியா, இப்போ அதுக்கு முதல் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன்.
ம். ம். என்ன என்ன?
ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், ஆனால் பேசக்கூடாது சொன்னப்ப.
ம். அது என்னன்னு சொல்ல.
பார்க்குறாக்களே தெரியும் என்ன விஷயம், இந்த டைம் பார்த்து கொண்டிருக்காக்களே தெரியும் என்ன விஷயம்னு சொல்லி.
ம்.
ஆனால் சொன்னால் பேசக்கூடாது என்ன. ஓமோ.
ஓ.
என்னென்னு சொன்னால் வார இதில் என்ன இருக்கு?
ம். என்ன ம்.
மோதிரம். ஆ ஆ மோதிரம்.
ஆ, அதுக்கு எனக்கோ
மோதிரத்தில் இந்தா என்ன அடக்கு?
என்ன பேர் அடிச்சுக்கிறாரு?
ஆ
ம். என்ன எழுத்தெழுதி போட்டியோ?
ஆ
ஆ ஆ என்ன எனக்கு சொல்லாமல் கொள்ளாம ஆக்கும்?
ஓ ஓ
ஆ, எனக்கு சொல்லாமல் கொள்ளாமல் எழுதியாச்சோ?
ஆ
ம்.
ம் உண்மையாளிட்டேன்,
சும்மா
உண்மையாளிட்டேன் நான். இந்தா இந்தா
சும்மா சும்மா. ம். எனக்கு சொல்லாமல் எழுதுறது.
இந்த தொட்டு தொட்டு பாருங்க நம்பாட்டி. ஆ
எனக்கு சொல்லாமல் எழுதுனதோ?
நீங்கள் யாரும் மாட்டுன்னு சொன்னீங்க? ஆ நீங்கள் மாட்டு தான் எழுதிட்டேன் நான்.
ம்.
உண்மை சத்தியமாக எழுதிட்டேன், உண்மையாக எழுதிட்டேன்,
சும்மா எனக்கு சொல்லாமல் எழுத மாட்டேன்.
சத்தியமாக எழுதிட்டேன் நான், உண்மையாக எழுதிட்டேன். நம்பலையா?
எனக்கு விரும்பினேன்னு சொல்லி தானே வந்து எழுத்துக்கு சொல்லுவேன் தானே.
ஆ நீங்கள் அப்புறம் பிரச்சனை பட்டீங்க, அப்போ நான் அதோட சொல்லல நான்.
விரும்பினேன்னு சொல்லி.
சரியா, ப்ராங்க். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவுமே ப்ராங்க். நான் இவ்வளோ சொன்னான் எனக்கு பார்க்குறாக்கள் சொன்னான், நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்.
ம்.
வீட்டை கொஞ்சம் லவ் பிரச்சனை வந்துட்டு அப்போ ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். வீட்டை அவருக்கு தெரியாதுன்னு சொல்லி போட்டு இப்போ சொல்ல போறேன்னு சொல்லி தான் வந்தேன் நான். வடமேக்கு நான் சொல்லி வச்சுட்டேன் இப்படி. அதாவது நான் இப்படி வந்து சொல்லுவேன், நீங்கள் தெரியாத மாதிரி இருங்க சொல்லி சொன்னேன். அதை சிரிச்சு கொண்டு இருக்கிறது. உண்மை அப்படி வந்து சொன்னா எப்படி சொல்லுவீங்க?
என்ன என்ன செய்கிறது?
என்ன சொல்றேன், ஒன்றும் செய்யல தானே.
ம்
அப்படி இல்லை, நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்து முடிஞ்சது. அதாவது கிட்டத்தட்ட 4ஆம் மாதம் 11ஆம் தேதி நடந்தது. என்ன இவன் பிறந்த ஆண்டு நடந்தது.
ம்
பிறந்த ஆண்டு வீடியோ போட்டுனாங்களே இல்லை என்ன, பிறந்த போட்டுனாங்க.
நாங்கள் அந்த
அந்தண்டு வீடியோ எடுத்து நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு பிறகு வந்து கொள்ள நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அப்போ என்ன இப்போ நடிக்க சொன்னால் அந்த நடிப்பை பார்த்துனீங்களா, நடிப்புக்கு எத்தனை மார்க்ஸ் போடலாம்னு சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இவாக்கு நான் நடிச்சேன் நடிப்புக்கு எவ்வளோ மார்க்ஸ் போடலாம்னு சொல்லி எனக்கும் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. சரியா? இந்த வீடியோ என்ன எடுக்கணும்னு சொன்னால் ஒரு ஆளை அறிமுகப்படுத்தி வைக்க போகிறோம். யாரு?
மருமகள்.
மருமகளை, அதாவது காதலியை, மனைவியை. ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச மனைவி தானே என்ன?
ம்
மனைவியை அறிமுகப்படுத்தி வைக்க போகிறேன். அதுக்கு அவன் வீட்டான் போகணும் என்ன, அங்கே போய் தான் நான் காட்டிக் கொள்ளலாம். இப்போ அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னு சொல்லிட்டோம். அதில் இந்த காலேஜ் எடுக்கிறேன். இப்படி என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன், வீடியோ எடுத்து நிற்க வீட்டை சொல்லி கொஞ்சம் பேச்சு குறைவாக இருக்கும் என்று சொல்லி போட்டு தான் எடுத்து நான் பார்க்குறாங்கன்னு யோசிச்சு நம்பியிருப்பேன். சில பேர் எந்த நடிப்பை பார்த்து நம்பியிருப்பேன், அட உண்மையாக அப்படி செய்துட்டானோ, சரியா சொல்லலாம் செய்துட்டானோ, சரியா பேசியும் இருப்பேன் கொமெண்ட்ஸில், தம்பி ஏன்டா அப்படி செய்த, நீ இப்படி செய்யக்கூடாது பிள்ளை என்று சொல்லி கொமெண்ட்ஸில் பேசியும் இருப்பீங்க.
சொல்லாமல்
சில பேர் பிராங்கன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. சரி, அது உங்களுக்கு கொண்ட திறமையை பொறுத்து. நான் பார்த்து இந்த வீடியோ எடுக்கிறது முக்கிய காரணம், அதாவது இன்றைக்கு காதலியை இல்லாட்டி மனைவியை அறிமுகப்படுத்தி வைக்க போறேன். காதல் திருமணம் தான். அதாவது காதலிச்சு தான் திருமணம் செய்து நாங்கள். அந்த வகையில இது படம். அப்ப என்ன நான் முதல் லவ் சொன்னீங்கன்னு நினைச்சீங்க?
நான் சொன்னானே எதிர்ப்பிச்சு
இல்ல எதிர்ப்பு சொல்ல இல்லை, ஒன்றும் சொல்ல இல்லை. அது நான் ஒத்துக்கொள்றேன். இதுல எதிர்ப்பு சொல்லல. சரி, மனசுக்கு அதை நினைச்சிருப்பாரு.
மனசுக்கு என்ன நினைச்சது அதான் சொன்னேன். நான் ஒன்றுமே சொல்லலையே. எதிர்ப்பு உண்டு
அது நான் காதலிச்சு ஓடினதான் போல. காதலிச்சு வீட்டை பெற்றோர்கிட்ட சொல்லி சொல்லி இதனதால அது பிள்ளைன்னு சொல்லல.
வந்து சொன்னவரோ வந்து எனக்கு சொன்னவர் நானே.
தானே பேசல தான் வீட்டை சொல்லி தானே எல்லாம் ஓமன் சொல்லி தானே அது காதலிச்சு ஓடுறதான் போல.
நான் ஒன்றும் பேசல. ஓ ஓ ஓ ஓ
இப்படி சொல்லி போட்டு செய்யலாம். என்ன என்ன காதல் அது விரும்பி வர காதலிக்கு அது பிள்ளை என்று இல்லை, அது பிள்ளை இல்லை.
அதுவும் பிள்ளைதான்.
விரும்பினாலும் வீட்டை சொல்லி சம்மதத்தோடு செய்யணும்.
ம்
மற்றது நான் பஸ்னா இதுக்கு முன்னாலே வீடியோல காட்டினான் இல்லை, அவ காட்டினான். என்னத்துக்கான என்ன சொல்லிச்சுன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச அப்புறம் இல்லாட்டி திருமணம் முடிஞ்ச அப்புறம் தான் வீடியோல காட்டுவோம்னு சொல்லி யோசிச்சு நான். அவ அது லவ் பண்ணி கொண்டு காட்டுற சரியில்லை தானே.
ம்
அப்போ அதால நான் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச பிறகு காட்டுவோம்னு யோசிச்சேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சரி ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச பிறகு உடனே காட்டுறதுன்னு சொல்லி யோசிச்சேன். நான் பிறகு இப்போ வேற ஒரு நிகழ்வு வருது தானே.
ம்
அது என்ன நிகழ்வுன்னு சொல்லி தொடர்ச்சி நீங்கள் வீடியோ வேற வேறு பார்த்து கொண்டு இருப்பீங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் 4ஆம் மாதம் 11ஆம் தேதி எடுத்தா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு அடுத்த வீடியோலேருந்து வந்து கொள்ளும். நீங்கள் பார்த்து கொள்ளலாம். பார்த்து உங்களோட வாழ்த்துக்களையும் கொமெண்ட்ஸ்களையும் சொல்லுங்க, சொல்லிக்கொள்ளுங்க. வேற என்ன? வேற என்ன அமைதியாக இருக்கிறா?
வேறு என்ன
நடிக்க சொன்னா கொஞ்சம் கொஞ்சம் இதாக சொல்லணும், நடிக்கணும்.
நாளைக்கு தெரியாத நேரம்.
சிரி சிரிச்சு சொல்லக்கூடாது. நான் எனக்கு 2-3 சரம் சிரிப்பு வந்திருக்கேன் சொன்னிக்க. நான் 4-5 டேக் எடுத்து தான் கடைசியாக ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு சிரிப்பு வந்துட்டு சரியான்னு சொல்லிட்டு காய்ச்சல் எடுத்துட்டேன். சரியா, எப்படி நாங்கள் வலிக்கிட்டு அங்கே போவோம். என்ன நான் தான் போப்பேன், இவா வரையில நான் போயிட்டேன்.
ம்
வேறு அலுவலகம் இருக்கு, அங்கே போயிட்டு அப்படி அங்கே போயிட்டு அவ மரபுப்படுத்தி வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நான் போயிட்டு வரட்டாங்க.
ம்
போய் என்ன கொண்டு போகலாம்?
என்ன
சொல்லிட்டு என்னத்தை கொண்டு போவான் போய்க்க, என்ன கொண்டு போகலாம்?
என்ன
ஒரு காதலி போய் பார்க்க போய்க்க என்ன கொண்டு போகலாம்? ஆ சொல்லிட்டு சும்மா என்ன என்ன கொண்டு போகலாம்?
என்ன என்ன என்னத்தையும் வேணும், என்னத்தையும் வேணும் தான்.
என்ன என்ன கொண்டு போகலாம்? ஐடியா
எனக்கு உனக்கு தெரியாது.
போல என்ன சாட்டி விடுற அரசியல் பத்தி. சரி, எப்படி நான் அங்கே போயிட்டு தொடர்பு போடுறேன். சரியா? சரி, அப்படி நான் மருதனா மடம் வந்து நான் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிஃப்ட் கடை ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா போய்க்க வெறுங்கையோட போகக்கூடாதானே, அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிஃப்ட்டும் பண்ணி கொண்டு போகிறேன். சரி, இப்போ நான் வந்துட்டேன். அவன் வீட்டாக நிற்கிறேன். அதாவது இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோண்டாவில் தான் வந்து நாங்கள் பக்கத்துலேயே நிற்கிறேன். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நான் சும்மா இருக்கேன்.
ஓகே, உங்களோட பேரை சொல்லி அறிமுகப்படுத்தி வையோ.
என் பேர் வந்து சஹிலா சோதிராஜா.
ஓகே, அது கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. அதாவது வீடியோக்கு வரைக்கும் மொத்தம் வரைக்கும் பதட்டம் மட்டும் இருக்குன்னு தானே. இவாக முதலாவது நான் வீடியோ எங்கே எடுத்தேன்னு சொன்னால் ரெஜிஸ்ட்ரேஷன் வீடியோ கண்டேன்.
ம்.
எங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் வீடியோலாம் முதல் தடவை அறிமுகப்படுத்தி வச்சு நான் அந்த வீடியோ உங்களுக்கு நாளைக்கு வரை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு ரெண்டே தான் முதல்ல வீடியோ எடுக்கிறோம் என்ன, அதான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வெப்பம்னு சொல்லி போட்டு வீடியோ எடுக்கிறோம்.
ஆமா.
மற்ற கனவை யோசிக்கணும் தம்பி, காதல் கதையிலெல்லாம் சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லி கேட்பீங்க. அதுக்கு நாங்கள் பிறகு சொல்லுவோம் என்ன, பிறகு ஒரு காலத்தில் அந்த காதல் கதைகள் வீடியோ எல்லாம் சொல்லிக்கொள்வோம்.
ம்.
மற்ற வேறு என்ன சொல்லுவோம், வேறு என்ன சொல்லலாம் <laughs> யோசிக்கிறேன் நான் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி.
ம்.
மற்றது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், எங்கள்ட ரெஜிஸ்ட்ரேஷன் வீடியோ வரும்.
ம்.
அதுக்கு பிறகு முக்கியமான நிகழ்வுகள் வீடியோக்கள்லாம் வரும் என்ன, அதுகள் எல்லாமே தொடர்ச்சி நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
ஆ.
மற்றது வந்து ஒரு விஷயம், அதாவது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் சொன்னால் நிறைய வேலைகள் வரும் என்ன.
ம்.
அதுக்கு அடுத்து திருமணம்னு சொன்னால் அதுக்கு நிறைய வேலைகள், அதாவது தேவைகள் எல்லாம் வரும். அதாவது அந்த தேவை இருக்கும், மண்டபம் தேவை வரும், பந்தல் வரும், மற்றது கேமரா வரும், அப்படி நிறைய தேவைகள் இருக்கு என்ன. அது அலைஞ்சு தெரியவே எங்களோட அரவாசி எனர்ஜி போயிடும் போனால். அந்த வகையில் நாங்கள் இனி போட போகிற வீடியோக்கள், அதாவது எங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் வீடியோவாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு வர முக்கியமான நிகழ்வுகளாக இருக்கட்டும், அந்த வீடியோக்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உதாரணத்துக்கு ஸ்டூடியோன்னு சொன்னால் ஸ்டூடியோ கார்டு நம்பர் போடுவோம். அதே மாதிரி ஒரு மாலை எங்கே எடுக்கணும்னு சொன்னால் அந்த மாலை கார்டு நம்பர் போடுவோம்.
ஆமாங்க.
அதே மாதிரி இப்போ என்ன சொல்கிறது, சில பேர் யோசிக்கலாம் தம்பி எல்லாம் ப்ரொமோஷன் சொல்லி யோசிப்பீங்க. ஒரு சில ப்ரொமோஷன் இருக்குது தான், நான் ஓப்பனாக சொல்லிக்கிறேன், அது சொல்கிறது ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் மற்ற நாங்கள் சில விஷயங்கள் எல்லாமே நாங்கள் இதுதானே என்ன காசு எடுத்து தான் நாங்கள் செய்வோம். அந்த இதுகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் என்ற ஒரு நோக்கத்துக்காண்டி நம்பர் எல்லாமே போட்டுக்கொள்வோம். என்னென்ன விஷயம் இருக்கோ எல்லா நம்பருமே போட்டுக்கொள்வோம். நீங்கள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் அவைல டைம் நீங்கள் தேவையான இதுகளை பெற்றுக்கொள்ளலாம். என்ன என்ன அமைதியாக இருக்கிறீங்க? அது கொஞ்சம் வெக்கப்படுறோம் வீடியோ, எனக்கு கொஞ்சம் பழக்கி எடுக்கணும் ஆளை. என்ன வேறு சொல்ல போகிறீங்களா? நானும் இவாவை எப்போ ஹார்ட்டு ஒன்று யோசிச்சேன். நான் கிட்டத்தட்ட நான் காதல் கதையிலெல்லாம் போய் கனகாலம் ஆயிட்டேனே. அது ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சது. ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச அப்புறம் காட்டுவோம்னு சொல்லி யோசிச்சேன் நான். அதுக்கு பிறகு என்ன சொல்கிறது, சந்தர்ப்பம் பெறட்டுமான்னு சொல்லி யோசிச்சேன். நான் காதலரியாக இருக்க காட்டக்கூடாது, முறைப்படி மனைவியான அப்புறம் தான் வீடியோவில் காட்டுவோம்னு சொல்லி யோசிச்சேன்னா அந்த வகையில் இப்போ காட்டியாச்சு.
ம்
சரி, இவா பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கு வைக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. கொஞ்சம் பதட்டம், முதல்ல வரைக்கும் பதட்டம் இருக்குதானே? என்ன ஏன் கதைக்கிறீங்க?
ம் முதல் திரும்ப வரல தான்.
இல்லை முதல்ல வாரணும் அம்மாக்கள் சொந்தக்காரர் எல்லாரும் பார்ப்பினோம் இப்போ. சரி, இப்போ நான் வரைக்க ஒன்று கொண்டு வந்தேன். நான் அது என்னென்னு காட்ட தேவையில்லை, இருந்தாலும் என்ன செய்யணும் கொண்டு வந்தேன் நான் உமக்குத்தான்.
ஆ
அம்மாட்ட கேட்டேன், என்ன வேணும் உனக்கு தெரியாதோ, நீ வேண்டிக்கிட்டு போவேன்னு சொல்லி சொன்னேன். அவள் ஐடியா தந்து வாண்டு பார்த்தா அவள் இப்படி சொல்லிவிட்டா. சரி, நானும் சும்மா ஒரு சின்ன ஒரு ஞாபகார்த்தமாக அதுக்கு என்ன ஒன்று வேணும்னு வந்து நான் மற்றது ஒருக்கா விடும். ஓகே, ப்ரொப்போஸ் வேணாம், அதெல்லாம் இல்லை. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நம்பிக்கையில இவ்வளவும் செய்கிறேன். இதே காதலராக இருந்தவன்னு சொன்னால் காட் அடிக்கும் அப்படியே பக்கு பக்கண்டு, ஏன்னா அவ்வளோதுக்கு பயமாக இருக்கும். சரி,
நான் கிஃப்ட் பார்க்கல.
சரி பாருங்க நீங்கள். கிஃப்ட்டு சும்மா வேணும் வந்து நான் வரைக்க ஒரு கடைக்கு போனேன்.
ம்
அங்கே இருந்ததுல இதுதான் கொஞ்சம் ஓகேயா இருந்துச்சு. அப்போ சரியான்னுட்டு வேண்டி கொண்டு வந்தேன்.
இந்த பக்கம் ஓப்பன் பண்ணுறேன்.
இது எனக்கு தான் பிரியோசனப்படும் மாதிரி கிடக்கான. அவன் நம்ம விட்டஞ்சிருமே பறக்கும் முழுக்க. உண்மைதான் வெடி பெண்ணுக்கு இல்லை பிக்கணும் முன்னா எல்லாம் ஒட்டிக்கணும்.
பயப்படு.
கடைக்காரன்னா எனக்கு எல்லாம் பேக் பண்ணி தந்துடுவேன். கவனமா கண்ணை மூடி கொண்டு இருக்கணுமே, ஏனெண்டா இப்போ வெடிச்சு பறக்கும்.
ஏன்
ஒரு மற்ற வச்சுட்டு
டீ கப்.
டீக்கவை விட அதில் எழுதியிருக்கிறதுக்கான தான் அதை வேண்டினான்.
ஓகே.
ஓகே,
ம்
அதுக்குள்ள சும்மா அந்த இது ஒரு கரண்டி ஸ்பூன் வடிவாக இருந்துச்சு.
ஸ்பூன்,
மற்ற மக்கா சும்மா வரைக்க ஞாபகார்த்தத்துக்கு ஏதாவது ஒன்று வேண்டி வருவோம்னு சொல்லி வேண்டினான்.
பிளேட்.
வரைக்க ஞாபகார்த்தத்துக்கு ஏதாவது வேண்டும்னு சொல்லி வேண்டாம். நான் இந்த பூத்தான் பண்ண போனான், பூ ஒரிஜினல் பூ வேண்ட போனான், கிடைக்கல. பார்க்குறான், யோசிப்பான் அப்போ என்னெல்லாம் செய்கிறேன் என்னன்னு உண்மையாக சரியா யோசிப்பேன். அந்த வீடியோ பார்க்க ஆரம்பத்துலேருந்து பார்த்துன்னு வரைக்க இன்றைக்கும் ப்ராங்க் பண்ண தான் போகிறான் என்று சொல்லி யோசிச்சிருப்பீங்க. இல்லை, உண்மையாகவே காட்டியாச்சு ஒரு மாதிரி. நீண்ட நாள் ஆசையாக இருந்தது எப்போ வீடியோவில் காட்டுவேன்னு சொல்லி சந்தர்ப்பம் கிடைச்சிட்டு காட்டிட்டேன். சரி, என்ன செய்ய முடிப்போம் வீடியோவை?
ம்
இதுக்கு பிறகு தொடர்ச்சி என்ன வீடியோக்கள் வரும்?
இனி ரெஜிஸ்ட்ரேஷன் வீடியோ.
மற்றது
அது பிறகு பிறகு வர நிகழ்வு இந்த வீடியோ வந்துட்டுருக்கு.
வந்து கொண்டிருக்கும். என்ன கட்டாயம் பாருங்க, பார்க்குற நீங்கள் மறக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. என்ன இவ்வளோ அளவு நான் சொல்லி சொல்லி களைச்சி போட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கிறேன்.
ம்
இல்லை நீளம் மறக்க தெரிய விடும்.
வீடியோ பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே சரி, இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன ஒரு வித்தியாசமான வீடியோ சேனல்லையே நாங்கள் இது வரைக்கும் போட்டதில் ஒரு முக்கியமான வீடியோ, ஒரு வித்தியாசமான வீடியோவாக இருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இதுக்கு பிறகு வர வீடியோக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக வந்து கொண்டு இருக்கும். நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். சில சில முக்கியமான நிகழ்வுக்கு உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். என்ன கட்டாயம் சொல்லுவோம்.
ம்
அந்த வீடியோக்கள் வரைக்கும் கட்டாயம் தவறாமல் பார்த்துக்கொள்ளுங்க. என்னோட நம்பர் இருக்கிற எல்லாருக்குமே நான் ஃபோன்லேயோ மெசேஜ்லேயோ சொல்லிக்கொள்ளுவேன். நம்பர் இல்லாத நிறைய உறவுகள் நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க. கட்டாயம் உங்களுக்கு நான் இந்த ஃபேஸ்புக்லேயோ இல்லாட்டி இன்ஸ்டாகிராம்லேயோ கட்டாயம் யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டுக்கொள்ளுவோம். நீங்கள் பார்த்துட்டு கட்டாயம் வந்து நிகழ்வுக்கு வந்து கொள்ளணும். என்ன அது எப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக போடுவோம்.
ம்
என்ன சரி, ஓகே, அவ்வளோ தான். இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த லைக் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம ks Shankar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இவாக்கு ஒரு சேனல் வந்து திறந்து கொடுக்கணும், திறந்து தானே போகணும் ஒரு சேனல் உண்டு. அது கொஞ்சம் வித்தியாசமான வீடியோக்களாக இருக்கும். அது பிறகு பிறகு சொல்லிக்கொள்வோம். என்ன சரி, ஓகே, பாய்.
பாய்.